நாளைக்கான வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். ப்ரோமோ நல்லாவே இருக்குது. சார் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சந்திரசேகர் பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இங்கே பாருமா அனன்யா, உனக்கு இந்த கல்யாணம் வேணாம். ஒரு அப்பான்றவ யார் தெரியுமா? பிள்ளைங்க தப்பு பண்ணுறப்போ அந்த தப்பை திருத்துறவன் தான். நீ தெரியாமல் ஒரு தப்பு பண்ணால் கூட உன்னை திருத்தி நல்ல வழியில் கொண்டு வரணும் தான் நான் நினப்பேன். இப்போ நீ வந்துட்டு மிகப்பெரிய தப்பு பண்ணிகிட்டு இருக்க. இந்த கல்யாணம் உன்னோட வாழ்க்கையவே அழிச்சிருமா. நீ விஸ்வாவும் சந்தோஷமாக இருந்துட முடியும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக விஸ்வாவால் உன் கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழ முடியாது. சொன்னால் கேளுடா அனன்யா, இந்த கல்யாணம் உனக்கு வேணாம் அப்படின்னு சொல்ல, அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அனன்யா ஏஞ்சி நிற்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் வந்துட்டு தேவையில்லாமல் இதில் தலையிடாதீங்க. எனக்கு இந்த கல்யாணம் வேணும், அவ்வளோதான். இப்போது இந்த கல்யாணத்தை நிறுத்தி என்னை இங்கேருந்து கூட்டு போகணுன்னா அது உங்களால் முடியாது. நான் செத்தாதான் அது நடக்கும், என் பணத்தை தான் என்னை இங்கேருந்து கொண்டு போகணும் அப்படின்னு சொல்ல சிவகாமி மங்கா எல்லாமே அப்படியே ஷாக்காகி போய் பார்த்துட்டு இருக்காங்க. என்னங்க இப்படி பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி. அடுத்து வந்துட்டு ரூமில் காமிச்சிட்டு இருக்காங்க. தாத்தா வந்துட்டு நல்லா ஏஞ்சி நின்னுறாரு. இந்த டைம்லேயே எந்திக்கணும். ஏஞ்சி நின்னதுக்கப்புறம் நான் போய் உண்மையை சொல்லி கல்யாணத்தை நிறுத்த போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கிளம்ப, மங்கா வந்துட்டு ஓஹோ உண்மையை சொல்லி கல்யாணத்தை நிறுத்த போறியா, போறியா போ, என்னை தாண்டி போயிடுவே நீ போ அப்படின்னு சொல்ல, ஆமாம் என்ன உன்னை தாண்டி போக முடியாதுன்னு சொல்லிட்டு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு மங்காவை கட்டில் பிடிச்சி தள்ளி விடுறாரு. அடுத்து திலகா இருக்காங்கல்ல, டேய் பிட்ரி அவளை பிட்ரி அப்படின்னு சொல்லிட்டு மங்கா சொல்ல, திலகாவையும் பிடிச்சி அங்கே இருக்கிற சோஃபாவில் தள்ளி விட்டு வெளியில் வந்துடுறாரு. வெளியில் வந்து பார்த்தா ஒருத்தங்களை பார்த்து ஷாக் ஆகி போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே துரத்திட்டு வந்தவங்க நிற்கிறாங்க. யாருன்னு பார்த்தா சிவகாமி. இதுக்கு தான் இவ்வளோ சீனா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சிவகாமி வந்துட்டு கட்டையை கொண்டு வந்திருக்காங்க. வந்து தாத்தாவை மண்டையில அடித்து கையிலலாம் அடித்து உள்ளே தள்ளி வர்றாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு போவ, உனக்கெல்லாம் பட்டாதான் திருந்துவ என்ன நீ அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. இங்கே என் பேத்தி கல்யாணத்தையே நீ நிறுத்த போறியா, உன்னை உயிரோட விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு கத்தி மாதிரி இருக்குது, அதை எடுத்து சதக்கு சதக்குன்னு குத்திடுறாங்க. முதுகுலையும் வயிற்றுலையும் குத்திடுறாங்க. சிவகாமியே ஒரு செகண்ட் என்னடா இது நம்ம அம்மாவா அப்படின்ற மாதிரி ஷாக்காகி போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. திலகாவும் என்னம்மா இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்ல, என் பேத்தி கல்யாணத்தை நான் தடுத்து நிறுத்துற யாரும் உசுரோடவே இருக்கக்கூடாது, அவங்கள கொன்று புதைச்சிருவேன். ஏன் முன்னாடியே என்ன தள்ளி விட்டு ஏன் பேத்தி கல்யாணத்தை நிறுத்த போறியா, நீ உசுரோட இருந்தா தானே, ஏதோ போனா போதும் இந்த கல்யாணம் நடக்குதுன்னு தான் உன்னை உசுரோட விட்டு வச்சிருந்தேன், ஆனால் இவ்வளோ தூரத்துக்கு இறங்கிட்டேல நீ, இதுக்கு மேலே நீ உசுரோட இருக்கக்கூடாது, செத்து தொலைடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, தாத்தா இங்கே வலியால அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கத்தி துடிச்சுக்கிட்டு இருக்காரு. என்னம்மா இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, வெற்றி உசுரோட இருக்க தேவை கிடையாது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம அனன்யா செல்ல கல்யாணம் நடந்து முடிஞ்சிடும், அதுக்கடுத்து இவன் உசுரோட இருந்தா என்ன செத்தா என்ன யார் பார்க்க போறாங்க, அதெல்லாம் அடுத்துக்கடுத்து பார்க்கலாம், நமக்கு முதல்ல கல்யாணம் தான் முக்கியம், வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவை அங்கேயே போட்டு கிளம்பிடுறாங்க. இந்த சைடு விஸ்வாக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மணமேடையில் ஒரு மாதிரி கஷ்டத்தில் உட்காந்துட்டு இருக்காரு. சந்திரசேகருக்கும் என்ன பண்ணன்னு தெரியல, இவ்வளோ சொல்லியும் கல்யாணத்தை நிறுத்தலையே யாரோ அப்படின்ற மாதிரி. அனன்யா மட்டும் சந்தோஷமா ஈன்னு சிரிச்ச மணிக்கு நின்றுட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் பண்ணிட்டு சிவகாவும் மங்காவும் ஒன்றும் தெரியாத மாதிரி அமைதியாக கல்யாணத்தில் வந்து நின்றுக்கிறாங்க. தாத்தா அங்கே வழியால் துடிச்சுக்கிட்டு இருக்காரு. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது.